Hi friends, welcome to Sp's foodies hut. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் பாசி பருப்பு எடுத்துருக்கேங்க. லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். பொன்னிறமாக இருந்தால் போதுங்க. 3 கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கிறேன். வாட்டர் ஆட் பண்ணதும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. 3 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அரை கப் ஜவ்வரிசியை ஊற வச்சு எடுத்திருக்கேன். ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணி வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு கப் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. 2 கப் தேங்காய், 4-5 ஏலக்காய், 1 கப் வாட்டர் ஆட் பண்ணி தேங்காய் பால் ரெடி பண்ணி எடுத்துக்கலாங்க. அரைச்ச உடனே இன்னொரு கப் தண்ணி சேர்த்து தேங்காய் பால் வடிகட்டி எடுத்துக்கலாம். திக்கான தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சுங்க. பருப்பு நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ லைட்டாக மசிச்சு விட்டுக்கலாம். கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க பருப்பு. இதை நல்லா இந்த அளவுக்கு மசித்த உடனே ஜவ்வரிசி வேக வச்சுருந்தோம், அதை பார்க்கலாம். இந்த அளவுக்கு கண்ணாடி பதமாக இருக்குது. இதுவே போதும். இதை பருப்பு கூட ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணோடனே கலந்துக்கலாம் நல்லா. 2 கப் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எடுத்திருக்கேன். பசங்க சாப்பிடுவாங்கன்றதுனால ஸ்வீட் கம்மியாக ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்து ஃபுல்லாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் ஸ்வீட் கரெக்டாக இருக்கும். இது லைட்டாக கரைஞ்சா போதுங்க. இப்போ பருப்போட கரைச்சி வச்ச நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை வடிகட்டி ஆட் பண்ணிக்கலாங்க. அவ்வளோதான், நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட உடனே இந்த அளவுக்கு ஒரு கொதி வந்தாவே போதுங்க. நம்மளுடைய அருமையான பாசிப்பருப்பு பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. 2 கப் நெய் ஆட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணி வச்ச தேங்காய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கலாம். ஒரு கை முந்திரி ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாங்க இந்த அளவுக்கு. இப்போ நம்ம பாயாசத்தில் ஆட் பண்ணிடலாங்க. வறுத்ததெல்லாம் ஆட் பண்ணி விட்டோன்னே நல்லா கலந்து எடுத்துக்கலாங்க. நம்மளுடைய அருமையான பாயாசம் ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.